தலையில தட்டு, கையில மண்வெட்டியோட ஒருத்தர் வர்றாரு. புட்டு எடுத்து வைக்கிறாங்க, பிரம்படி வாங்குறாரு. எதுக்குன்னு தெரியலையா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா அவசியம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு எஸ் பெரியபாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஆவுடை நாயகி அம்பாள் உடனமர் சுக்ரீஸ்வரர் திருக்கோயில்ல புட்டுக்கு மண் சுமக்கும் நிகழ்வு வெகு விமர்சையா நடந்தது. முன்னதா அபிஷேக பிரியருக்கு 21க்கும் அதிகமான மூலிகை வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகங்கள் நடந்தது. வைகை ஆற்றுல வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. பெருக்கெடுத்த வெள்ளத்தை கட்டுப்படுத்த வீட்டுக்கு ஒருவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் ஆணையிடுறாரு. வந்தி என்னும் புட்டு விற்கும் கிழவிக்கு வீட்டுல கூட யாரும் கிடையாது. கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, வீட்டுக்கு ஒருவர் போகணுமே, நான் எப்படி போறது, எனக்கு கூட யாரும் இல்லை, எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு. சிவபெருமானே கூலி ஆளா வர்றாரு. வந்தி தந்த புட்டுக்காக மண் சுமக்கிறாரு. ஆனால் தன் பங்கு கரையை அடைக்காம புட்டை சாப்பிட்டுட்டு ஆடி பாடி கடம்ப மரத்தின் அடியில் வந்து படுத்துக்கிறாரு. பணியை பார்வையிட வந்த பாண்டிய மன்னன் தன் கையில் இருந்த பிரம்பால சிவபெருமான் முதுகுல அடிக்கிறாரு. அந்த அடி அனைத்து உலக உயிர்களின் முதுகிலும் விழுந்த அடியா அவர் உணர்றாரு. சிவன் உலகிற்கு மாணிக்க வாசகர் பெருமையையும் வந்திக்கு சிவலோக பதவி தருவதற்காகவுமே இவ்வாறு செய்த மன்னனிடம் சிவபெருமான் கூறுறாரு. இந்த நிகழ்வைத்தான் புட்டு திருவிழாவா நம்ம வருடந்தோறும் கொண்டாடுறோம்.